வணக்கம் நண்பர்களே. சிங்கப்பூரில் ஸ்கூல் காலேஜு எல்லாத்துலேயுமே எந்த அளவுக்கு ஒரு சுத்தமாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எப்படி பாருங்கள் மரங்கள்லாம் எப்படி நம்ம ஊரில் ஏதோ ஒரு பார்க்குக்கு போகிற மாதிரி தெரியுதுல்ல கிரவுண்டு. இது வந்து இப்படியே நேராக பஸ் ஸ்டாப்புக்கு ரோட்டுக்கு போகிறதுக்கு உண்டான நடைபாதை. எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். மழை எவ்வளோ தான் மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் அப்படியே இது ஓரமாகவே நம்ம நடந்து போய்க்கலாம். அதுக்கு உண்டான பாதை தான். ஆக்சுவலி இந்த பக்கம் இருக்க ரோடு, அங்கே ரோடு இருந்தாலும் இந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான பாதைகள் இங்கே கண்டிப்பாக இங்கே பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே கண்ணெல்லாம் பாருங்கள். சோலார் லைட்டு அப்படி, அதெல்லாம் சோலார் லைட்டு எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அப்படியே அழகாக இருக்குன்னு பூச்செடியெல்லாம். ஆமாம், ஒரு பார்க் மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஆமாம், இப்படி இப்படியே போகணும். ஓகே, வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டோம்னா இங்கே பாருங்கள் வெளியே எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால் வந்து வண்டிகள் ரோட்டில் வந்து குறைவாக இருக்குது. பாருங்கள், ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறத ரோட்லேயே ஹைலைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் ப்ராஜெக்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக அந்த பக்கம்லாம் அடைச்சிட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் ப்ராஜெக்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக டெம்பரரியாக எந்த அளவுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆளுங்க போகிறதுக்கு பப்ளிக் வந்து டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எந்த அளவுக்கு ஒரு நடந்திருக்கு போட்டிருக்காங்க. இதுவே ஒரு சுரங்க பாதை மாதிரி இங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு வகையில் நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி வந்து கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. எப்போவுமே மக்கள் அதிகமாக போயிட்டே இருக்கும். இன்றைக்கி வார இறுதி நாட்கள், வேலை இல்லை, அதனால் வந்து கூட்டம் இல்லாமல் இருக்கும். ஒன்று ரெண்டு ஆளுங்க தான் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்தளவுக்கு நிர்வாகம் இப்படி தான் இருக்கும். நம்ம இப்படி தான் பஞ்ச் பண்ணினா திறக்கும், அப்படியே நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். அதுலேயும் போகலாம், நம்ம படிக்கட்டிலே நடந்தும் போகலாம். ஒரு வகையில் உள்ளே வந்துட்டோம். ரெண்டு பக்கமே ட்ரெயின் போகிற வழி தான். நம்ம இப்போ இங்கிட்டு போக போகிறோம், அதனால் இந்த சைடு வர்றோம். இந்த இடத்துல நின்றுக்கிற வேண்டியதுதான்.
திருன்னு ட்ரெயின் விட்டு இறங்கிட்டோம்னா அந்த அளவுக்கு தான் போகும்.
四周，如果您成为最爱的守护者，请将。